அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பலன். குரு பலன்னா என்ன, அது எதற்காக பார்க்கப்படுகிறது, அதை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம். அதாவது இந்த குரு பலம் என்பது பொதுவாக திருமணத்திற்கு, வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்குவதற்கு, குழந்தை பிறப்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. ஆனா அதிகபட்சமாக இந்த குரு பலனை, இந்த குரு பலம் வந்துருச்சா இல்லையா அப்படின்னு பார்ப்பது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக மட்டும்தான். அதிகமா அதுக்கு தான் பார்க்குறாங்க. சரிங்களா? சரி, ரைட். சரி, இப்ப குரு பலன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த குரு பலன் வந்துருச்சுன்னா அது என்ன பண்ணும் முதல்ல அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ உதாரணமா திருமணத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு குருபலம் வந்து விட்டதால் திருமணம் பண்ணலாம் நம்ம சொல்றோம். பொதுவா வந்து அது வந்து அப்படி இல்லைங்க. பொதுவா வந்து அது வந்து அப்படி இல்லை. இந்த குரு பலம் என்றால் என்ன அப்படின்னா, அவருடைய சைக்காலஜிக்கலா நம்ம பார்க்கும்போது அவருடைய எண்ணங்கள்ல, அவருடைய சிந்தனைகள்ல அப்போது அவருக்கு ஒரு துணை வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்துடும். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு துணை வேண்டும், ரைட்டுங்களா? சோ அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? ஒரு துணையை நாடுகிறது, ஒரு துணையை நாடுகிறது, ரைட்டுங்களா? சோ குரு பலன் வந்து 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, அப்போ 4 வருஷம் ஆகுது. அப்ப அந்த குரு பலன் வந்து 4 வருஷம் ஆன அப்புறமும் அவருக்கு மேரேஜ் ஆகலைன்னா என்ன நடக்கும் நினைச்சு பாருங்க கொஞ்சம். சோ அந்த குரு பலம் என்பது ஒரு இன்டிமேஷன் தான் சார், ஒரு இன்டிமேஷன். இவர் திருமணத்திற்கு தயாராகி விட்டார், சரிங்களா? ஸோ அது வந்து நமக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் குரு பலம் என்றால் திருமணத்துக்கு அவர் தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப நாம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க, திருமணத்தை நாடி அவங்களுக்கு சீக்கிரமா ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுத்துடணும், புரியுதுங்களா? அப்படி இல்லைன்னா தான் அது என்னவா கன்வெர்ட் ஆகுதுங்க. அது இல்லைன்னா என்னவா கன்வெர்ட் ஆகுது? இப்போ உதாரணமா 18 வயதுல ஒருவருக்கு குரு பலன் வரும். இப்போ எந்த வயசுல வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அஸ்ட்ராலஜில கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த வயசுல வருங்கிறது. 18 வயசுல ஒருத்தருக்கு வந்துருது, ஒருத்தருக்கு 30 வயசுல தான் வரும், ஒருத்தருக்கு 25 வயசுல வருது. எல்லாத்துக்கும் சரியா ஒரே வயசுல வருமா? நினைச்சு பாருங்க, வராது. அப்ப மாறி மாறி வருது. அப்ப 18 வயசுல ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா, சார் 18 வயசுல நம்ம எப்படி சார் திருமணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு பெற்றோர்கள் அந்த நினைக்கக்கூடிய விஷயம் என்னங்க? தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், காலாகாலத்துக்கு திருமணம் நடக்க வேண்டும். காலாகாலத்துக்கு, காலம் கடந்து நடந்தாலும் பிரச்சனை, காலத்துக்கு முன்னாடி நடந்தாலும் பிரச்சனை. அதை நாம பார்க்கிறோம். அப்போ அந்த குரு பலன் வந்ததால நிச்சயமாக அவர்களுக்குள்ள ஒரு மனம் மாற்றம் வரப்போகிறதுன்னு அர்த்தம். அப்ப அந்த காலகட்டத்துல நாம அவங்கள கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம பார்த்துக்கணும். கேர் எடுத்துக்கணும்னா என்ன? அவங்க சொல்ற வார்த்தைகள், அவங்க பேசக்கூடியது, அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனித்து அந்த குழந்தைகளை நம்ம வழி நடத்த வேண்டும். இதை வந்து இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை இப்படி வேண்டாம், இந்த மாதிரி போகலாம், போக வேண்டாம், இந்த மாதிரி நட்புகள் நமக்கு தேவை, தேவையில்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கணும் சார். புரியுங்களா? அதாவது அஸ்ட்ராலஜி வித் சைக்காலஜி. தயவு செய்து நான் சொல்றேன், கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா சைக்காலஜிக்கலா அதெல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுது, என்ன பண்ணுது, நம்மளை எந்த மாதிரி நன்மைக்கு கொண்டு போகுது, எந்த மாதிரி தீமைகளை கொண்டு வருது. தீமைன்னு இப்போ திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற தீமைன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா ஏஜ்னு ஒண்ணு இருக்கா இல்லைங்களா? அந்த ஏஜுக்கு தானே அந்த ஆட்டிடியூட் வரணும். அதை மாதிரி வரும்போது நிறைய சிக்கல்களை நம்ம பார்க்கிறோம். புரியுதுங்களா? இன்னொன்னு, இந்த குரு பலம் வந்ததை இன்னொரு அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உதாரணமா திருமணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, சகோதரிகளும் இருக்காங்க, சகோதரர்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பலன் வந்துச்சுன்னா அவங்க மேரேஜ் பண்ண ஒத்துக்கிறாங்க. நாம அதிகமா பார்க்கிறோம், மேரேஜ் பண்ண அவங்க ஒத்துக்கிறாங்க. ஏன் ஒத்துக்கிறாங்க? அவங்களுக்கு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் தேவைப்படுகிறது. ஒரு நண்பர், நமக்குன்னு ஒருத்தவங்க, அது நண்பர்னு வச்சுக்கலாம், காதலர்னு வச்சுக்கலாம், கணவன் வச்சுக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கோங்க சார். நீங்க எப்படி வேணா வச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். அப்போ அந்த குரு பலன் வர்றதால நம்மளுக்கு என்ன மாற்றம் வருதுங்க? ஒரு மனம் மாற்றம் வருகிறது. அந்த மனம் மாற்றம் தான் அது காதலா, திருமணமா, அல்லது மற்ற சில சிக்கல்களை கொண்டு வருதாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். புரியுதுங்களா? ஸோ குரு பலம் என்பது எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு தன்மைகளை தான் ஏற்படுத்தும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க வந்து கவனித்து பார்த்து செய்ய வேண்டும். ஸோ உங்களுடைய பெண் ஜாதகத்துக்கோ உங்களுடைய மகன் ஜாதகத்துக்கோ குரு பலன் எப்ப வருது, எப்ப வரப்போகிறது, இதெல்லாம் நீங்க தயவு பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு அஸ்ட்ராலஜர்ட்டு நம்ம போகும்போது அவருக்கு சின்ன வயசுலேயே திருமணம் நடந்துருமா, காதல் திருமணமா, கலப்பு திருமணமா, இதெல்லாம் டெஃபினட்டா சொல்ல முடியும் இல்லைங்களா?
நம்ம வாழ்றதுக்கு வழி சொல்லுவோமே முடிஞ்ச அளவுக்கு. ஏன் ஒருத்தர் வந்து இப்போ உதாரணமா நீங்க எப்ப செத்து போவீங்கன்னு என்னால சொல்ல முடியாது. எதுக்கு சார் நமக்கு? எல்லாரும் நல்லா இருக்கணும், தீர்க்காயுசா இருக்கணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கைட்லைன்ஸ் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கையை நல்லா இருக்கும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. உதாரணமா நம்மளுடைய மகன் ஜாதகத்துல கலப்பு திருமணம் தான் பண்ற மாதிரி இருக்குன்னா வேற வழி இல்லை சார். டெஃபினட்டா அது நடக்கும், அதை மாற்றவே முடியாது. பரிகாரம் இதெல்லாம் வந்து நம்ம மனசாந்தி பண்ணிக்கிறது தான், நம்ம மனசை மாற்றிக்கிறதுக்கு ஒரு வழிதான் சார் அது. அதுவே நிலையானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ தயவு பண்ணி குரு பலம்னா என்ன அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு நான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னா தயவு பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, தமிழ்ல பண்ணுங்க, நான் பதில் தரேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.